விஜயனுடைய தாக்கம் பயங்கரமாக இருக்கிறது. அதை நான் மறைக்க விரும்பவில்லை. அது எதிர்கட்சிக்கே ஒரு அதிர்ச்சியை தந்திருக்கிறது. திராவிட இயக்க தலைவர்களை விஜய் கொண்டாடினால் நாங்கள் விஜயை கொண்டாடுவோம். என்ன தவறு என்ன இருக்கு? பேரன்புடைய பழனிசாமி, நேற்று நீ ஒத்துக்கிட்ட, என்ன ஒத்துக்கிட்டேன்னு கேட்டீங்கன்னா, போகும்போது வாய் விட்டு உண்மையை சொல்லிட்ட. என்ன சொல்லிட்டேன்னா, ஆட்சியே போனால் ஆட்சிக்கு வராமல் விட்டாலும் பரவாயில்லை. நேற்று வாயிலிருந்து உண்மை வந்துருச்சு. திராவிட இயக்கங்கள் உலகம் மறைகின்ற வரை, பூமி உள்ளவரை இருக்கும். ஆகவே அவரது வழியில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, தந்தை பெரியாரின் கொள்கைகளை நிலைநாட்டிய பேரறிஞர் அண்ணா என்று அந்த வழியில் தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இப்போ நான் அரசியலுக்கு வந்துடுறேன். ஏன்னா அது இல்லைன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. இப்போ ஒரு தன்மான வீரர் ஒருத்தர் நேத்தி முதல் தடவையாக தன்மானத்தை பற்றி பேசியிருக்கார். அவருக்கு திடீர்னு தன்மானம், சுயமரியாதையெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. ராத்திரி என்ன பண்ணுறாரு, அமித்ஷாஜியை பார்த்துட்டு வெளியே வந்தோடனே நம்ம தொலைக்காட்சியில் தான் பார்த்தேன். அப்பயும் ஒரு போலீஸ் ஆஃபீஸரை கேட்டேன், முகத்தை மறைக்கிறதுக்கு துண்டை ஏன் போடுவாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் நேத்தி முகத்தை மறைச்சிட்டு வர வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? டெல்லி போனால் முக்காடு போட்டு வர வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? மூளைக்கு மூளை தூக்கி எறிந்தோம் தலைகுனிவாக ஆனாங்கன்னு தலைவர் பாண்ட மாதிரி இருக்குது. என்ன உனக்கு தன்மானம்? எப்போ பார் ஆபீஸ் அடிச்சிட்டோம், ஆபீஸ் அடிச்சிட்டோம், ஆபீஸ் அடிச்சிட்டோம்னு சொன்னால், நான் இன்னைக்கு ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. அந்த ஆபீஸை போய் ஆபீஸில் நுழையும் பொழுது நானும் இருந்தேன். என்னையும் அதில் அக்யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த கவர்மெண்ட்டு. கவலை இல்லை, பரவாயில்ல, ஒன்றும் தொந்தரவு இல்லை. ஆனால் இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு, அன்னைக்கு நடந்ததை 15 நாள் உள்ள குத்தாட்டம் போட்டுக்கிட்டு தண்ணி பாட்டிலுங்க மூட்டை மூட்டையாக கட்டி வெளியில் கார்பரேஷனுக்கு போயிருக்கு. உள்ள தலைமை கழகத்தில் தண்ணி அடிச்சுட்டு உள்ள குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கி 15 நாட்கள் அங்கே இருக்கின்ற அடியாட்களை வைத்துக்கொண்டு 5-6 மாவட்ட செயலாளருக்கு இதே தொழில். அதுக்கு பின்னாடி அண்ணா அங்கே போகவே இல்லை, கண்டிச்சார் ops அப்போ இருக்கும்பொழுது ஒருங்கிணைப்பாளராக. அதுக்கு பின்னாடி தான் நாங்கள் உள்ளே போகிறோம். கட்சியினுடைய தலைவர் சீஃப் ஒருங்கிணைப்பாளர் ops அண்ணன். அப்போ அவருடைய ரூமை பூட்டி கேட்டை பூட்டி உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்றது என்ன தன்மானம்? அவர் தானே சீஃபு. அதுக்கு பின்னாடி நாங்கள் உள்ளே போகிறோம், கீயும் கிடையாது, கேட் கீயும் கிடையாது, வாசல்படி கீயும் கிடையாது. அவரோட, நான் என்ன சொல்கிறேன், அவருடைய அலுவலகம், அவர்தான் ஒருங்கிணைப்பாளர். அதை பூட்டுற அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தா? பூட்டி ஏன் எடுத்துட்டு போனீங்க? அதனால தான் டோரை உடைச்சோம். நமக்கெல்லாம் யார் தெய்வம்? அம்மா தெய்வம், அம்மா தெய்வம். நான் என்ன கேட்குறேன், எல்லாரும் சேர்ந்து ஒரு ரெசல்யூஷனை பாஸ் பண்ண இல்லை. புரட்சி தலைவி அம்மா தான் பொதுச் செயலாளர், பேரறிஞர் அண்ணா அவர்கள் தந்தை பெரியாரை தலைவர் என்று சொன்னது போல, வரலாறு படைத்தது போல, என்றுமே அம்மா தான் பொதுச் செயலாளர் ரெசல்யூஷனை பாஸ் பண்ணிட்டு அப்புறம் தான் தோன்றித்தனமாக நான் தான் பொதுச் செயலாளர்னு சொன்னார்.
இந்த தன்மானமிக்க எடப்பாடி இப்ப என்ன புரட்டு புரட்டு புரட்டு, அது என்ன எங்க புரட்டுன்ற நான் புரட்சி, அந்த புரட்டு தமிழர் இருக்கிறாரு. இப்போ தமிழ்னு கிட்ட விடுங்க நீங்கள், புரட்டு புரட்டு தலைவனா என்ன சொல்லிட்டு இருக்கானுங்க அவர். நான் கேட்குறேன், அப்போ எது கரெக்டு, எது நியாயம்? புரட்சி தலைவி நிரந்தர பொதுச்செயலாளர் ஒத்துக்க மாட்டேன். நீ காலுக்கடியில் போட்டு அம்மாவுடைய கொள்கையை மெரிச்சிட்டு, தலைவர் கொள்கையை மெரிச்சிட்டு இன்றைக்கி வந்து ஹெட் ஆஃபீஸ் வச்சுட்டாங்க, ஹெட் ஆஃபீஸ் வச்சுட்டாங்க, எதுவும் கிடைக்கல அவருக்கு. ஆகவே பேசிக்கொண்டிருக்கிறார். உறுதியாகிவிட்டது. பழனிசாமி, அன்புள்ள பழனிசாமி, அருமைக்குரிய பழனிசாமி, பேரன்புடைய பழனிசாமி, நேற்று நீ ஒத்துக்கிட்ட. என்ன ஒத்துக்கிட்டேன்னு கேட்டீங்கன்னா, போகும்போது வாய் விட்டு உண்மையை சொல்லிட்ட. என்ன சொல்லிட்டேன்னா, ஆட்சியே போனால் ஆட்சிக்கு வராமல் விட்டாலும் பரவாயில்லை. நேற்று வாயிலிருந்து உண்மை வந்துருச்சு. ஆட்சிக்கு வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, நான் தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டேன்னு. அங்கே டெல்லிக்கு போனால் அடிக்கிறாங்களோ என்னவோ தெரியாது. நேற்று போலீஸ் என்கொயரி மாதிரி நடந்திருக்கிறார் நைட்டு 8 மணிக்கு. செங்கோட்டையனுடைய அண்ணன் செங்கோட்டையன் மூத்த தலைவருடைய புகார் எதிரொலித்ததின் விளைவாக நேற்று கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. போகும்போது அலட்டி கிளட்டி பேசிட்டு அங்கே போய் கை கட்டி நின்று அமித்ஷா காலில் விழுந்து வேற வழி இல்லாமல் சொன்னதையெல்லாம் ஒத்துக்கிட்டு வந்துட்டு இருக்க. நீ இங்கே வந்து எங்கள் ப்ரெஸ் முன்னாடி என்ன பேசுறியோ அதை பொறுத்து தான் எல்லாமே அமையும். என்னன்றது இன்னைக்கு தெரிஞ்சிடும். எப்படி ஏன்னா அங்கே எஸ்கேப் போயிட்டேன். அங்கே இருக்க ப்ரெஸ்காரங்களாம் உன்னை ஜோக்கர் மாதிரி பார்த்து சிரிக்கிறாங்க. இங்கே வந்தோடனே நீங்களாவது கேளுங்க என்ன நடக்கும்னு பார்ப்போம். ஆனால் என்னுடைய அருமை அண்ணன், என் சகோதரர், மூத்த சகோதரர் ops அவர்களுக்கும் சரி, போயஸ் தோட்டத்தில் இருக்கின்ற சசிகலா என்கின்ற சின்னம்மாவுக்கும் சரி, மற்றவர்களுக்கும் சரி, இனி காலம் தாழ்த்த வேண்டாம். அதோ தெரிகிறது தேர்தல். இதை தள்ளிக்கொண்டே போனால் பக்கத்தில் இருக்கவர்கள் பாதிக்கப்படுவார்கள். அண்ணனை பார்த்தா தான் காதில் சொல்லிட்டு வந்தேன் நான். ஆகவே தயவு செய்து இனி தாமதிப்பார்களே ஆனால் அது எடப்பாடிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆகிடும். விஜயனுடைய தாக்கம் பயங்கரமாக இருக்கிறது. அதை நான் மறைக்க விரும்பவில்லை. அது எதிர்கட்சிக்கே ஒரு அதிர்ச்சியை தந்திருக்கிறது. மாண்புமிகு முதல்வர் மீது மரியாதை வைத்திருப்பவன் நான். ஆனால் எடப்பாடிக்கு எவ்வளவு சலுகைகள் இந்த நாட்டிலே கொடுக்கிறார் என்று சொன்னால், எங்கே வேணாலும் மீட்டிங் போட்டுக்கிறார், எங்கே வேணாலும் ஊர்வலம் போகிறார், 10 அடிக்கு ஒரு தடவை கட் அவுட் வச்சுக்கிறார். இந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது? கட் அவுட் வைக்கக்கூடாது உயர்நீதிமன்றம் சொல்லியும் எடப்பாடி பழனிசாமிக்கு வேண்டிய வசதிகளை இந்த அரசு செய்வது ஏன், செய்து தருவது ஏன்? அப்போ புதுசாக கட்சி தொடங்கின விஜய்க்கு 108 கண்டிஷன், 6 வண்டி போகக்கூடாது, 7 வண்டி போகக்கூடாது, ரிஸ்ட்ரிக்ட் பண்ணுறது, 10 தடவை அலைய விடுறது தவறு. எழுச்சியான மக்கள், இளைஞர்கள் கூட்டம் பின்னால் போகிறது. அவன் பைத்தியக்காரங்க 4 பேர் பேசிட்டு இருக்கான். என்ன பேசுகிறான்னா, இது ஓட்டா மாறுமா? அந்த கூட்டமே பின்னாடி போகிற லட்சக்கணக்கான மக்கள், தொண்டர்கள் ஓட்டா மாறாது, வேட்டா மாறும். வேட்டாக மாறப்போகிறது வருங்காலத்தில். இப்படி தான் நடக்கும். ஆகவே தந்தை பெரியார் வாழ்க. தன்மானத்துக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் சம்பந்தம் இல்லை. தயவு செஞ்சு எடப்பாடி பழனிசாமி தன்மானத்தை பற்றியெல்லாம் பேச முடியாது. துரோகத்தை பற்றி வேணால் பேசலாம்.
விஜய் பக்கம் போறீங்களா?
யாரு?
அதிமுகவிலிருந்து பிரிஞ்சவங்க எல்லாருமே விஜய் பக்கம் அணியில்.
ஆமாம், நான் இந்த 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 சுபாஷ், நான் உண்மையை சொன்னால் உடனே விஜய் பக்கம் போறீங்களா அதிமுகவில் இருந்துன்னு சொல்லி. சார், என்றைக்கும் பாருங்கள், இன்றைக்கி அவர் அண்ணா படத்தையும் பேரறிஞர் அண்ணா படத்தையும் நல்ல கேள்வி கேட்டீங்க, தந்தை பெரியார் படத்தையும் முன்னாடி வைக்கிறாருங்க. பல கட் அவுட்டில் எடப்பாடி பழனிசாமி வச்ச கட் அவுட்டில் அம்மா படமே இல்லைங்க, தலைவர் படமே இல்லை. கோயம்புத்தூரில் பார்த்தேங்க அந்த கூத்தை, நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன், கிருஷ்ணகிரியிலையும் பார்த்தேன். அவர் வைக்கிறார்ல, திராவிட இயக்க தலைவர்கள் படத்தை லைனாக வைக்கிறார்ல, அப்போ நீங்கள் பாராட்ட தானே செய்யணும். பக்கம் போகிறது வேணாம், நீங்கள் பக்கம் நிற்கிறது வேணாம், கட்சிக்கு போகிறது வேணாம். திராவிட இயக்க தலைவர்களை விஜய் கொண்டாடினால் நாங்கள் விஜயை கொண்டாடுவோம், என்ன தவறு என்ன இருக்குது? ஆகவே அது தவறல்ல. பல முடிவுகள் பல திருப்பங்கள் ஒரு மாதத்தில் ஏற்படும். உங்களை நீ பொறுத்திருந்து பாருங்க. பழனிசாமிக்கு 4வது இடம், சீமானோடு பயங்கர மோதல் வரும், வாக்குகளை அதிகமாக சீமான் பெறுவார், 4வது இடத்திற்கு பழனிசாமி போவார் என்பதை நான் மாத்திரமல்ல, முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலையும் சொல்லியிருக்கிறார்.
சரி, நேத்து அதுக்கான அடிப்படையில ரகசிய சந்திப்பெல்லாம் நேத்தெல்லாம் நடந்ததுன்னு சொல்றாங்க, உண்மையா?
சார், ரகசிய சந்திப்பு அதான் முக்காடு தான் ரகசிய சந்திப்பு. இங்கே ரகசிய சந்திப்பு எதுவும் நடக்கலை. என்னை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் அண்ணன் சின்னமாட்ட பேசிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. sengottaiyan அண்ணன் என்கிட்ட பேசும்பொழுது எல்லாத்திட்டையும் நான் பேசிகிட்டு இருக்கேன், எல்லோரும் ஒரே நேரத்தில் மேடையில் ஏறுவோன்னு என்கிட்ட சொல்லியிருக்கார். நான் எதையும் மறைக்க மாட்டேன். நீங்கள் கேட்டீங்க, உண்மையை சொல்லிட்டேன்.
சந்திச்சிருக்கீங்க சைதை துரைசாமி, நீங்கெல்லாம் நேற்று வந்து சின்னமா சந்திச்சா ஒரு
இல்லை சார், அது வந்து இல்லை, என்ன மாதிரி இன்னொரு உருவம் இருக்கிறது வாய்ப்பு இல்லை. ஏன்னா என் தலையில் அடர்த்தியான முடிகள் இல்லை, ஒன்றும் இல்லை, அதனால் வாய்ப்பு இல்லை. நேற்று சந்திக்கலை, ஆனால் அவங்கள சந்திக்க தயாராக இருக்கும். அதனால தான் தாமதம் வேண்டான்னு அந்த அம்மாவுக்கும் சேர்த்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஜெயிலில் நான் செய்த உதவிகளை யாரும் செய்ய முடியாது. ஆகவே அவர்கள் எல்லாரும் சேர்ந்து சந்திச்சாதான் வழி பிறக்கும். தள்ளி போனார்கள், நாம் நீண்ட இடைவெளி தள்ளி போய்விடுவோம், ஒன்றுமே இல்லாமல் போயிடுவோம். அதை மிக தெளிவாக இங்கே நான் பதிவு செய்கிறேன். ஆகவே விரைவில் எல்லா தலைவர்களும் சந்திப்பார்கள் என்று நினைக்கிறேன். அதை தான் தொண்டர்களும் கட்சியும் எதிர்பார்க்கிறது. மிக விரைவில் நடக்கும், நம்பிப்போம், நம்பிக்கையாக இருப்போம். மிக்க நன்றி, வணக்கம்.